Friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போறது சப்பாத்திக்கு வெள்ளை குருமா. ஃபர்ஸ்ட் அடுப்பு அடிச்சு விட்டுக்கலாம். 4 ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு பிரியாணி இலை, கல்பாசி, பட்டை, ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கணும். 3 பச்சை மிளகாய் இப்படி நீள நீளமா கட் பண்ணி வச்சுக்கோங்க, ரெண்டா ரெண்டா. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இடிச்சு வச்சிருக்கோம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோட வாசனை போறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ இஞ்சி பூண்டோட வாசனை நல்லா போயிடுச்சு, வதங்கிருச்சு. இப்போ ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கிறோம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு, பார்க்கும் போதே நல்லா தெரியுது. இப்போ நம்ம இதுக்கு என்னென்ன காய்கறி சேர்க்க போறோம்னா கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு. இது வந்து பட்டர் பீன்ஸுன்னு சொல்லுவோம். நம்ம பட்டாணியை விட இந்த பட்டர் பீன்ஸ் சேர்க்கும் போது குருமா வந்து இன்னும் டேஸ்டாவும் இருக்கும். அதனால இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. எல்லாம் 50-50 கிராம் எடுத்திருக்கோம். இப்போ அது எல்லாத்தையும் உள்ள சேர்த்துக்குவோம். இப்போ கொஞ்சமா உப்பு சேர்த்துக்குருவோம். உப்பு சேர்க்கும் போது காய்கறி வந்து சீக்கிரம் வதங்கிரும், அதனால காய்கறி போடையும் உப்பு சேர்த்துக்குருவோம்.
இப்போ மூடி போட்டு மூடி வச்சிருவோம். காய்கறிலாம் கொஞ்சம் வேகட்டும். காய் வேகிறதுக்குள்ள நம்ம அதுக்கு என்னென்னதை அரைச்சி ஊற்றணும்னு பார்த்துடலாம். திருவிய தேங்காய் வந்து நம்ம சில்லு எடுத்து போடுறதை விட இப்படி கொஞ்சம் திருவி போட்டோம்னா நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். அதில் பின்னாடி இருக்க அந்த ப்ரௌனிஷாக இருக்கிறது வந்து வராது. அதனால தேங்காய் பால் டேஸ்ட் நல்லா இருக்கும். ரெண்டே ரெண்டு முந்திரி பருப்பு, இது நம்ம எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்மளோட ஆப்ஷன் தான். அரிசி சொல்லுவோம்ல, அந்த கசகசா அரிசி கொஞ்சம் தேங்காவோட சேர்த்து அரைச்சி ஊற்றணும். இப்போ இந்த அளவுக்கு பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ காய் நல்லா வெந்திருக்கும், பார்க்கலாம். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த பேஸ்ட்டை இது உள்ள சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை இது உள்ள சேர்த்துக்கிறோம். மசாலாவை பொறுத்த வரைக்கும் நம்ம இதுல எதுவுமே சேர்க்க போறது கிடையாது. ஏன்னா நம்ம இதுக்கு வெள்ளை குருமான்னு தான் சொல்லுவோம். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா போட்டிருக்கோம், அவ்வளவுதான். இது இப்போ ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். நமக்கு ஹோட்டல் சுவையில வெள்ளை குருமா ரெடி. மூடி போட்டு மூடி வச்சிருவோம். கொதிக்கட்டும் ஒரு 10 நிமிஷம். மூடி. இப்போ குருமா ரெடி ஆயிருச்சு. இப்போ ஃபைனலா மல்லி இலை தூவி விட்டுக்கலாம். டேஸ்டான ஹோட்டல் சுவையில நமக்கு குருமா ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திப்போம். பாய்.